டெல்லியில் உச்சநீதிமன்றம் இன்று பரபரப்பான தீர்ப்பாக சிபிஐ விசாரணை நடத்தலாம் அப்படி சொன்ன அந்த ஒரு விஷயத்தினால தமிழகத்தில் பல கட்சிகள் தவெக வந்து இதோட சீன் முடிஞ்சுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் இலை விட்டு கொடி விட்டு வந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் சில பேர் இருந்தாலும் இன்னைக்கு சீமான் சொன்ன விஷயந்தான் எல்லோரையும் வந்து என்ன அது கடைசி நீமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா தவெக அவருடைய கட்சியை அதிகமாக விமர்சித்தது அப்படின்றா அது சீமானாக தான் இருக்கும். இன்னைக்கு அவர் திமுகவுக்கு ஆதரவாக இருக்காரா இல்லை தவெகவுக்கு எதிராக இருக்காரா அப்படிங்கிற விஷயமே யாருக்குமே புரியவே மாட்டுது. பல பேர் மண்டை குழப்பிக்கிட்டே தான் இருக்கும் போல இருக்கு. இன்னைக்கு சிபிஐ விசாரணை நடத்தலாம் அப்படின்னோம்னா செய்தியாளரை போய் கேட்குறாங்க சீமான்ட்ட, இப்படி சிபிஐ விசாரணை நடத்தலாமே சொல்கிறாங்களே அப்படின்னா உடனே சீமான் என்ன சொல்கிறாருன்னா, தமிழகத்தில் தமிழக அரசு வந்து தமிழக அரசுடைய சுயநலத்தை வந்து இது அவமதிக்கிற மாதிரி, அதேமாதிரி தன்னாட்சியை வந்து அதை அவமதிக்கிற செயல். ஏன் எங்களுடைய காவல்துறை இருக்காங்க, தமிழகத்தினுடைய காவல்துறை அவங்க மீது நம்பிக்கை இல்லையா, அவங்க வந்து சரியாக செயல்பட மாட்டாங்களா, எங்கள் காவல்துறை சரியான காவல்துறை அப்படின்னு சொல்லி திமுக அரசுக்கு முட்டு கொடுக்குறாரா, இல்லை தவெகவுக்கு உடைய சிபிஐ விசாரணைக்கு எதிராக பேசுகிறாரா, இல்லை உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து அவமதிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியல. அவர் சொன்ன விஷயம் அப்படின்னா, தமிழக அரசு உடைய தன்னாட்சியே வந்து மீற செயல் அப்படிங்கிறாரு. இங்கே காவல்துறையை வந்து யாருமே வந்து குற்றம் சொல்லலை. காவல்துறை வந்து சரியாக செயல்பட மாட்டாங்க, காவல்துறை வந்து விசாரணை நடத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்கே யாருமே சொல்லலை. ஏன்னா காவல்துறையினுடைய விசாரணையில் ஆளும் கட்சி அதாவது சந்தேகப்படுறாங்க. இந்த காரணத்துக்கு வந்து சில பேருடைய தலையீடு இருக்கும், தலையீடு இருந்தாலே அதோடைய விசாரணை சரியாக போகாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இங்கே சிபிஐ விசாரணை கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. காவல்துறை வந்து இங்கே யாரும் வந்து குறை சொல்லலை அப்படிங்கிறது சீமான் புரிந்து கொள்ள வேண்டும். அதேமாதிரி சீமான் வந்து இதுக்கு முன்னாடி காவல்துறையை வந்து எந்த விமர்சனம் பண்ணலையா அப்படிங்கிறது தான் கேள்வி. இன்றைக்கி வந்து காவல்துறை வந்து சிறப்பாக செயல்படுவாங்க, அவங்க வந்து விசாரணை வந்து தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவர் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பாட்டு பண்ணார். என்ன பாட்டுன்னு தெரியும், சா கருணாநிதி. நம்ம அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, அதனால் கள்ளத்தனம் செய்யும் சா கருணாநிதி அப்படின்னு சொல்லி உறக்க உறக்க சொன்னார். அதுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுத்தது. அப்போ என்ன சொன்னார், காவல்துறையை பற்றி பல விமர்சனம் பண்ணார். சாட்டை துரைமுருகன் வந்து தென்காசியில் இருக்காரு, தென்காசியிலிருந்து இனி எந்த விதமான விசாரணை இல்லாமல் கூட்டு வந்துட்டாங்க, ஃபோன் பிடிச்சி பிடிங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகளை பண்ணி அங்கேருந்து நேராக திருச்சி கூட்டு வந்தாங்க. வரும்போது ஆக்சிடென்ட் ஆச்சு, காவல்துறை ரொம்ப மோசம், காவல்துறை வந்து ஆளுங்கட்சிக்கு அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி பல விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படியே உல்டாவாக பேசுகிறாங்க. இது என்னன்னா நாம் தமிழர் மீது மக்கள்கிட்ட இருக்கும் நற்பேரை வந்து கெடுத்துக்கொள்வது. அதேமாதிரி திருச்சி எஸ்பி வருண் குமாரை வந்து இந்த அளவுக்கு இல்லை, அந்த அளவு வந்து விமர்சனம் பண்ண ஒரே ஆள் யாருன்னா அது சீமானா இருக்கும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கும். நாம் தமிழர் கட்சின்னு எல்லாத்தையும் சொல்லக்கூடாது, இவங்களை மட்டும்தான் சொல்லணும். இவங்க அந்தளவு வருண்குமார் வந்து தரம் தாழ்ந்து பேசுனாங்க. இணையதளங்களில் சரி எதுலையும் சரி, அவர் குடும்பத்திலேருந்து இழுத்தாங்க. அவர் மனவேதனைப்பட்டார். ஏன் தமிழ்நாட்டுடைய காவல்துறையில் தானே வருண்குமார் இருந்தார், ஏன் அப்போல்லாம் வந்து அவர் சிறப்பாக செயல்படலையா? இல்லை காவல்துறையே ரொம்ப மோசமாக இருந்துச்சா? இப்போ தவெகவுக்கு வந்த உடனே காவல்துறையெல்லாம் சரியாக வந்துருச்சா? ஏன் சீமான் வந்து மனப்பிரபலோட பேசுகிறாரு அப்படிங்கிறது இல்லை. இதை தான் வந்து அண்ணாமலை அவர்களும் கேட்டிருந்தார். இந்த உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை பார்த்தோம்னா ஏன் வந்து சீமான் பதட்டமாகறாரு அப்படிங்கிற விஷயம். பதட்டமாகறாருன்னா இவங்களை ஃபுல்லாக குறி அப்படின்னா அந்த வாக்குகள் வாங்குறதுல இருக்காங்க. மக்களுக்கு நல்லது பண்ண போகிறோம், மக்களுக்கு நல்லது பண்ண போகிறோம்னா யார் நல்லது பண்ணால் என்ன, யாராச்சும் நல்லது பண்ணுங்கப்பா அப்படின்றா அது பெருந்தன்மை. ஆனால் நான் நல்லது பண்ணுவேன் நீ வந்துடக்கூடாது அப்படிங்கிறது சுயநலம் தானே. அப்போ சுயநலத்தோடு தான் சீமான் இருக்காரா அப்படிங்கிறதா இருக்குது. இன்னைக்கு தன்னாட்சியும் தமிழகத்துடைய சுயமரியாதையும் பாதிக்கிற செயல்ண்டா தமிழக அரசுக்கு, அதாவது திமுக அரசுக்கு அவர் ஆதரவு கொடுக்குறாரா இல்லை சர்டிஃபிகேட் கொடுக்குறாரா? இந்த திமுக அரசுக்கு உடைய காவல்துறை வந்து சிறப்பாக செயல்படுகிறது, காவல்துறை வந்து சரியான பாதையில் போகுது, விசாரணை சரியான முறையில் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வரும்போது, அதாவது நீங்கள் கருணாநிதியை தவறுதலாக பேசுனதுக்காக சாட்டை துரைமுருகன்லாம் பல தடவை தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. அப்போல்லாம் வந்து சாட்டை துரைமுருகன் பழைய video பாருங்கள், சாட்டை துரைமுருகன்லாம் தமிழ்நாட்டு காவல்துறை கிளி கிழிச்சிருப்பார். ஆனால் அன்னைக்கு கிழிச்சு அதே ஆளுங்க இன்னைக்கு காவல்துறைக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, சிறப்பான காவல்துறைன்னு. என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தா உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்றதுனால. சிபிஐ விசாரணை சொன்னோடனே உடனே ஒரு பக்கம் கிளம்பிட்டாங்க. பாரதிய ஜனதாவுடைய கைக்குலியாக மாறிட்டார் விஜய், பாரதிய ஜனதா வந்து சொல்கிறதுக்கெல்லாம் அடிமை ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பாரதிய ஜனதா கைக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லி இன்னொன்று பேசுகிறாங்க. யார்? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. இங்கே நடந்தது அப்படின்னா உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்றதுனால இன்னைக்கு பாரதிய ஜனதாவுடைய கைக்குலி ஆகிட்டார். ஆனால் இதே உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணை முடியாதுன்னு இருந்தால் நேர்மை நியாயம் ஜெயித்தது அப்படின்னு இருப்பாங்க. அப்போ இவங்க தோதுக்கு மாற்றிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். யார்? எல்லா கட்சியும், திமுகவாக இருந்தாலும் சரி, நாம் தமிழராக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி. ஆனால் இங்கே பகடக்காயாக உருட்டுறது யாருன்னா தவெகவை தான். தவெக அப்படின்னு ஒன்று எதுக்குப்பா உருளுதுன்னா ஒத்த ரூபாங்க, ஒத்த ரூபா கொடுக்காம லட்சக்கணக்கான கூட்டத்தை கூட்டினா யாருக்கு தான் பொறாமை வராது, கோபம் வராது? விஜய்க்கு ஓட்டு வருதா வரலையோ, ஆனால் ஒரு ரூபா கொடுக்காம, கோட்டர் கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம லட்சக்கணக்கான கூட்டத்தை காலையிலேருந்து இரவு வரைக்கும் நின்ற இடத்துல நிற்க வச்சா எல்லா கட்சிக்கும் கோபம் வருமா? அந்த கோபத்தினால தான் இன்றைக்கி எல்லோரும் வயிறு எரிஞ்சு, வயிறு எரிஞ்சுன்னு சொல்லக்கூடாது, வயிறில் வந்து தீ பிடிக்குது, எங்கிட்டோ நம்மளுக்கு வர வாக்குகள் போயிடும், ஓட்டுகள் போயிடும். அதனால தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் விமர்சனம் பண்ணிக்கிருக்காரு. இதில் சீமான் தான் ஏதோ பரவாயில்ல அப்படின்னு நினச்சா கடைசி சீமானும் அதே கிணத்துல வாழ்கிற தவளை தான் அப்படின்றத நிரூபிச்சிருக்காருங்க.